சுதந்திர காற்றை சுவாசிக்கவே தியாகிகள் பெருமை நினைத்து தினம் போற்றிடுவோமே. திரும்பிய திசையெங்கும் எம்மக்கள் என உணர்ந்திடுவோமே. சுதந்திர வாழ்வு நமக்கு கிடைத்திடவே உதிரம் சிந்திய உத்தமர்களை நினைவு கூர்ந்திடுவோமே. நமக்காய் சிறப்பாய் உதிக்கிறது சுதந்திர தினமே, குடியரசு தினமே. நாட்டுப்பண் பாடியதும் உடலில் உள்ள நரம்புகள் புடைக்கின்றனவே. இதுதான் பாரத தேசத்தின் உன்னத பக்தியே. வீரத்தால் அடைந்த சுதந்திரம் என மார்தட்டியே அந்நிய சக்தியினை விரட்டியதாலே அடிமை வாழ்வு இனி இல்லையே. சுதந்திர போராட்டம் சொல்லிடும் ஓர்கதையே, வீரக்கதையே, செறிவுமிக்க வீரக்கதையே, தாய் மண்ணால் செதுக்கிய கலையே. தோல்விகள் யாவும் தொலைதூரம் ஓடட்டும், இந்தியரின் சாதனைகள் பலவற்றை சரித்திரம் பேசட்டும். எல்லோரும் ஓர் தாய் மக்கள் என்ற எண்ணங்கள் பிறக்கட்டும். நமக்காய் மறைந்த உயிர்களின் நினைவலைகள் இழப்பின் வலிகள் வடுவாய் இருந்திட்டாலுமே இந்திய தேசம் நம் தேசமென மார்தட்டி சொல்லிடுவோமே. செந்நீர் விட்டு வளர்த்து காத்திட்ட சுதந்திரத்தை சிகரமாய் தேசிய கொடி பட்டொளி வீசியே வரமாய் மகிழ்ந்து கொண்டாடிடுவோமே. சுதந்திர காற்றினை இனிதாய் சுவாசிப்போமே. வாழ்க பாரதம், வாழ்க நிரந்தரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி போடி ஒன்றியம் தேனி மாவட்டம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்களின் செறிவுமிக்க வீரமிக்க வரலாற்றின் சிறுபதிவினை காண்போம். நன்றி, வணக்கம்.
தங்க தட்டு போல் அமைந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அதன் இதழ்களைப் போல் அமைந்திருக்கும் என் ஆசிரிய பெருமக்களுக்கும், என்னை போன்ற மாணவ மாணவிகளுக்கும் முதற்கண் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், கொடிகாத்த குமரன், திருப்பூர் குமரன் அவர்களை பற்றி உங்கள் முன்னே பேச வந்துள்ளேன். அக்டோபர் 4, 1904 அன்று சென்னிமலை ஈரோட்டில் ஒரு கைத்தறி நெசவு செய்யும் குடும்பத்தில் நாச்சிமுத்து முதலியார் மற்றும் கருப்பாயிக்கு மகனாக பிறந்தார் குமரன். மகாத்மா காந்தியின் தேசத்துக்கான அழைப்பால் ஈர்க்கப்பட்ட இளம் குமரன் சுதந்திர போராட்டத்தில் தன்னை இணைத்து கொண்டு பாரத மாதாவை எப்படியாவது ஆங்கிலேயரின் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற துடிப்புடன் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்றார்.
தேசபந்து இளைஞர் சங்கம் என்ற சங்கத்தின் உறுப்பினராக இருந்த குமரன் பிற இளைஞர்களுடன் இணைந்து பிரிட்டிஷார்களுக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபட்டார். வேதாரண்ய சத்தியாகிரகத்தில் பங்கேற்க குடும்பத்தினர் தடை விதித்த போதிலும் அன்று முழுவதும் வீட்டில் இருந்தவாறே உண்ணாவிரதம் மேற்கொண்டார். 1932ஆம் ஆண்டு காந்திஜியும் பல இந்திய தலைவர்களும் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்ட போது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் நடந்தன. ஆங்கிலேயர்களால் தடை செய்யப்பட்ட இந்திய தேசிய கொடியை ஏந்தி திருப்பூரிலும் அத்தகைய போராட்டம் நடத்தப்பட்டது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திரம் கோரி மக்கள் தேசிய கொடியுடன் பேரணி சென்றனர். பிரிட்டிஷ் சிப்பாய்கள் போராட்டக்காரர்களை அடித்து பின்வாங்க செய்த போதிலும் குமரன் மற்றும் பலர் முன்னோக்கி சென்றார்கள். ராட்டின சக்கரத்தை மையம் கொண்ட மூவண்ண கொடியை கையில் உறுதியாக பிடித்து கொண்டு வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்ற முழக்கத்தை உரக்கச் சொல்லி ஆங்கிலேய சிப்பாய்களுக்கு துளிகூட அஞ்சாமல் எந்த அடிக்கும் பயப்படாமல் பாரத தேசத்தை விடுவிக்க ஒரே குறிக்கோளுடன் முன்வைத்த காலை பின் வைக்காமல் முன்னேறி சென்ற குமரனை ஒரு சிப்பாய் தன் தடியால் தாக்கி கொடியை பிடுங்க முயற்சித்தார். மீண்டும் மீண்டும் அடி வாங்கிய போதும் கொடியை விட்டுவிடவில்லை. ஒரு கட்டத்தில் மண்டையில் பலத்த காயம் ஏற்பட்டதால் குமரன் தரையில் விழுந்த போதிலும் கையில் ஏந்திய கொடியை தரையில் விழவிடவில்லை. நொய்யல் ஆற்றின் கரையில் தேசத்தின் கொடியை காத்துக்கொண்டே பலத்த காயத்துடன் கீழே விழுந்தார் குமரன். ஜனவரி 11, 1932ஆம் ஆண்டு அவரின் உயிர் பிரிந்தது. தன்னுடைய தாய்நாடு சுதந்திரம் வேண்டி தன்னுயிரை ஈந்த கொடிகாத்த குமரன் திருப்பூர் குமரன் அவர்களை பற்றி உங்கள் முன்னே பேசியதில் பெருமிதம் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த்.